Hi friends, welcome to Sanjana Vlog's. இன்றைக்கி பீமா ஜுவல்லர்ஸில் இருக்க ஆஃபரை பற்றி தான் பேச போகிறோம். என்ன ஆஃபர்னா மார்வலஸ் மார்ச் அப்படின்னு சொல்லிட்டு 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் மார்ச் மாதத்தில் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து எப்படி இருக்குது, ஏன்னா நான் நேற்று வந்து கடைக்கு போயிருந்தேன். இந்த ஆஃபர் எப்படி இருக்குது, வாங்கலாமா வேணாமா அப்படின்றத பற்றி தான் பேச போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான வீடியோ. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பாருங்களேன். ஓகே, பார்க்கலாமா? மார்வலஸ் மார்ச்சில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள், இதான் அந்த பேம்ப்ளெட்டு. ஓகே, இதில் கோல்டு ரேட் வந்து மார்க்கெட் ரேட்டை விட 300 ரூபா ஃப்ளாட்டாக வந்து கம்மி பண்ணுறோம் அப்படின்னு இருக்காங்க. ஃப்ளாட்டாக கம்மி பண்ணுறோன்னா 300 ரூபா கம்பல்சரி மார்க்கெட் ரேட்டை விட கம்மி தான். ஓகேவா? அதுலேயும் இந்த 30th 31st ரெண்டு நாளை 511 ரூபா கம்மி பண்ணுறாங்க. அதாவது நேற்று ரேட்டு வந்து என்ன இருந்துச்சுன்னா 7,849 rupees per கிராமுக்கு. ஓகேவா? ஸோ ஒரு கிராமுக்கு 7,849 ரூபாய் இருந்துச்சு. நீங்கள் நினைக்கலாம் இது வந்து செம்ம ப்ராஃபிட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படி தாங்க போயிட்டேன். ஸோ போயிட்டு ஷாப்பில் வந்து, ஏன்னா ஃபஸ்ட் நான் தங்கமயில் போயிருந்தேன். எனக்கு வந்து அங்கே டிஜி கோட் க்ளோஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா நான் நேராக வந்து இந்த கடைக்கு தான் போனேன். ஏன்னா இங்கே வந்து ஆஃபர் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு போயாச்சு. போய் பார்க்கும்போது என்னென்னா ஒரு இயரிங் வந்து பார்த்துருந்தோம். அந்த வீடியோ உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வீடியோ தான் அது. இது வந்து நாங்கள் வீடியோ தெரியாமல் எடுத்துகிட்டு இருந்தோம். அதில் அவ்வளோ கிளாரிட்டி இருக்காது. அவள் காதில் போட்டு பார்த்துருக்கா. இந்த மாதிரி மாடல் தான், இப்படி போட்டு லாக் பண்ணுற மாடலு. இந்த இயரிங் பார்த்திங்கன்னா தெரியும். இது மாடல் வந்து அவள் 2.5 கிராமில் இருந்து எடுத்திருந்தா. நான் வந்து ஒரு 3 கிராம்ஸ் 300 மில்லியில் வந்து ஒன்று எடுத்து காமிச்சேன். அது பிடிக்கலன்னு சொல்லிட்டா. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் எடுத்து குடி, நான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுத்து உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எஸ்டிமேஷன் போடுற வரைக்கும் அதை எடுக்கிற ஐடியாவில் தான் இருந்தோம். அவளுக்கு அந்த கம்பல், எனக்கு இந்த கம்பல் எடுக்கிற ஐடியாவில் தான் இருந்தோம். ஆனால் அவங்க எஸ்டிமேஷன் போட்டதுக்கப்புறமா அப்படியே ஆஃப் ஆகிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவ்வளோ பர்சன்டேஜ் போட்டாங்க அப்படின்னோடனே ரொம்ப ஷாக் ஆகிட்டோம். ஏன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து கொடுத்து நாங்கள் எடுக்கவே மாட்டோம். ஏன்னா ஆன்டிக்னா மட்டும் ஓகே. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குல்ல இந்த கம்பல். இதுதான் வந்து நான் எடுத்து பார்த்து வச்சுருந்தேன். வீடியோ தெரியாமல் எடுத்ததுனால உங்களுக்கு கிளாரிட்டி இல்லை. ஸோ எஸ்டிமேஷன் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும். அவன் காதில் போட்டிருந்தா நல்லா தான் இருந்தது. அடுத்து இங்கே பாருங்கள் எவ்வளோ எஸ்டிமேஷன் போட்டிருக்காங்க பாருங்களேன். வேஸ்டேஜ் பாருங்கள். இதனால தான் எடுக்கலை. ஸோ அந்த இயரிங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 19.5% வேஸ்டேஜ் போட்டிருக்காங்கங்க. வேஸ்டேஜ் வந்து அவ்வளோவான். ஓகேங்களா? ஆனால் இதில் வந்து ஒரு 70% வந்து மேக்கிங் சார்ஜில் வந்து லெஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்க. அதை நம்பி தான் போகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப் டு 70%னா அது வந்து எந்தெந்த இதுக்கெல்லாம் வந்து 70% ஆஃபர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபிக்கும் எமரால்டுக்கு மட்டும்தான் இருக்கும்.
ரூபி எமரால்டு வச்சு ஜுவல்ஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, கோல்டு ஜுவல்ஸு, அதுக்கு மட்டும்தான் 70% ஆஃபரா. 19.5 வேஸ்டேஜில் இந்த 70% ஆஃபர் வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ எவ்வளோ தாங்க பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது 17.55% இதுதான் வந்து கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு. இந்த வேஸ்டேஜ்க்கு தான் நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் எடுத்திருக்க கோல்டுக்கு அவ்வளோ வந்து வேஸ்டேஜ்லாம் இருக்காது, ஒரு 10 or 12% தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட பேசணும். அட்லீஸ்ட் வந்து 14 or 15% வந்து வேஸ்டேஜ் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை முடியவே முடியாது, இவ்வளோ தான் வந்து பண்ணுவோம், இது வந்து ஃபிக்ஸ்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா எந்த ஜுவல்ஸ்க்குமே வந்து அவங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து அதில் மென்ஷன் பண்ணவே இல்லை. அந்த டேக்கில் அவங்க வச்சுருக்க இயரிங் அதெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை எவ்வளோ வேஸ்டேஜ் இருக்குன்னு. வெறும் கிராம் வெயிட்டு ஸ்டோன் வெயிட் வந்து அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் பண்ணியிருக்காங்க. வேஸ்டேஜ் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது தான் போல இருக்குது, என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது தான் போல இருக்குது. ஸோ அதனால் வேஸ்டேஜ் அவங்க வந்து அதில் மென்ஷன் பண்ணவே கிடையாது. அவங்க எல்லாத்துக்குமே 19.5ன்னு தான் சொல்கிறாங்க. நாங்கள் எடுத்தது வந்து ஒரு ஆன்டிக் ஜுவல்ஸ் அப்படின்னா கூட ஓகே, ஆன்டிக்னா அவ்வளோதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அது ஆன்டிக் ஜுவல்ஸும் கிடையாது, அது வந்து ஒரு நார்மலான ஒரு இயரிங் தான். நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த இயரிங்க்கு வந்து எதுக்காக 19.5 வந்து கொடுக்கணும் அப்படின்னு தெரியல. அதை கம்மி பண்ணாலும் 17.5, அதாவது என்னது 18, 1.5% வந்து அவங்க கம்மி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நான் இதுலேருந்து இதை கம்மி பண்ணிங்கன்னா 1.5 கம்மி பண்ணிட்டு 18 பை 2% கம்மி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, ரவுண்டாகவே 2% கம்மி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, 2.0 கம்மி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 2% கம்மி பண்ணி 17.5 அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ 17.5 வேஸ்டேஜ் அப்படின்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இவங்க வந்து இந்த மாதிரி கோல்டு ரேட்டில் கொடுக்குற ஆஃபர் கொடுக்குற மாதிரி கொடுத்து இதில் வாங்கிக்கிறாங்களோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்தோ கிளம்பிட்டோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஸ்க்ராட்ச் கார்டு ஆஃபர்லாம் இருக்குது. ஸ்க்ராட்ச் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அப் டு தான். ஸ்க்ராட்ச் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு நீங்கள் வாங்கும்போது 40 ரூபாயிலேருந்து 150 வரைக்கும் வந்து உங்களுக்கு ஸ்க்ராட்ச் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படி இருக்குன்னா உங்களுக்கு வந்து இப்போ இன்கேஸ் நீங்கள் ஒரு 100 ருபீஸ் விழுந்திருக்கு, நீங்கள் ஒரு 4 கிராம் வாங்கியிருக்கீங்கன்னா 400 ரூபாய் வந்து கேஷ்பேக்காக காசாக வந்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த Bhima Jewellers இருக்க ஆஃபர். உங்களுக்கு இந்த வேஸ்டேஜ் ஓகே, நான் எடுக்க போகிற ஜுவல்ஸுக்கு 17.5% வேஸ்டேஜ் எனக்கு ஓகே தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ஆஃபர் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. 30 and 31, அதாவது நேற்றும் இன்றைக்கும் இந்த ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. மறக்காமல் இந்த ஆஃபர் யூட்டிலைஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை 17.5%ல அதிகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வேறு எதனா கடைக்கு போய் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இல்லை இந்த கோல்டு ரேட் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ஆஃபர் ட்ரை பண்ணி நீங்கள் அதை வாங்கலாம். Okay friends, okay bye friends. Next வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு டவுட்ஸ் எதனா இருந்ததுன்னா கேளுங்க. இன்னொரு விஷயம், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்களேன். உங்களுக்கான வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? Bye, take care.